இன்றைய Panjangam ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் புதன்கிழமை. மகம் நட்சத்திரம் காலை பத்து மணி பதினாறு நிமிடம் வரை, அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். வளர்பிறை சதுர்த்தி திதி காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. சித்த அமிர்த யோகம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கௌரவங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகளுடைய மேல் படிப்பு, இந்த ராசியில பிறந்த குழந்தைகளின் படிப்பாற்றல் முன்னேற்றம் போன்ற நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி அதில் ரிசல்ட் ஒழுங்காக வராத குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு இன்று நல்ல செய்திகள் வரும். வியாபாரிகளுக்கு தன வருமானம் ஏற்படும். திரவிய லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில் வழக்குகளில் வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் மனம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள் நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். பூர்வீக சொத்து விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தனலாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் அஃபீஷியலாக நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைப்பது, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி ஏற்பட்டு உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். கடன் சுமை குறையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரிஷப ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன். பூமி தொடர்பான விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். அதே சமயம் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளிலும் முன்மே முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று நல்ல செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை பலன்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அதன் காரணமாக முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற தொழில் சிறக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களை போக்குவதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப சூழ்நிலையில உங்களுக்கும் உங்க தந்தைக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு அந்த மனஸ்தாபத்தில் மாற்றங்கள் நிகழ்ந்து சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவிகள் வளர்ச்சியை தரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல அசதி, உடம்புல சோம்பல் தன்மை போன்ற விஷயங்களால் செய்யக்கூடிய காரியங்களில் மந்தத்தன்மை ஏற்படும். ஆனால் இன்னைக்கு உங்களுடைய அஃபீஷியல் சைடில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அனுகூல பலன்கள் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை நாடுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் மூலமாக விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதனால தான் வளர்பிறை சந்திரனப்போ நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது செவ்வாய் விரயத்தில் இருக்காரு. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதே செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தேய்பிறை சந்திரனா இருந்தால் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பிரிவினைகள் விலகி ஒற்றுமை ஏற்படும். நீண்ட நாட்களாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இன்று தாயகம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்தில் இளம் வயது பெண்கள் இருந்தால் அவர்கள் மூலமாக சந்தோஷமான செய்திகள் வரும். அண்ணா அவங்களுக்கு அவங்க ஏஜ் அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷன் நடக்கும், இல்லை அவங்களுக்கு திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்சவிருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் குடும்ப சந்தோஷம், தன வரவு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். பண பிரச்சனைகள் தீர்வை சந்திக்கக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் பண்றவர்கள் இவர்களுக்கெல்லாம் வருமானம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வருவதன் மூலமாக வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பண வருமானத்தின் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் தேவைகளுக்காக உதவிகள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வாழ்க்கை துணைக்காக செலவு செஞ்சீங்கன்னா அது சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தருவீர்கள். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடக ராசி. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்காரு. குடும்பஸ்தானாதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய தலைமையில் குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதிரிகளின் தொல்லை சற்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்ற செய்திகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளியூர் இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்கும் இருந்து வந்த தடைகள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகி மதிப்பு மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற குழந்தைகளாக இருந்தால் இன்று வெற்றி செய்திகள் வருவதற்கு கடின முயற்சிக்குண்டான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் நன்மைகளை தரக்கூடிய பேச்சுக்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதன் காரணமாக உங்களுக்கு இதுநாள் வரை இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறைகின்ற சந்தோஷகரமான நாள். குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற நாள். சிம்மராசி. இன்று உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் முன்னேற்றம் ஏற்படும். கணவனின் ஆரோக்கியம், மனைவியின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்ட உடன் பணியாற்றுபவர்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படும். உங்க பேர்ல மதிப்பு மரியாதை உயர்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாம பண வரவிற்கும் வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம், அந்த செலவுக்கு உண்டான பண வரவிற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு இன்னைக்கு முனைப்புடன் செயல்படுவீர்கள். அதனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது வளர்ச்சிக்கு உண்டான பயணமாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக நீங்கள் செய்யாத தப்புக்கு குற்றம் சாட்டப்பட்டு அதற்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது அஃபிஷியலாவோ பர்சனலாவோ வீட்டிலேயோ எதுவாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்கணும் ஏற்படும். அதாவது உங்கள் பேரில் சொல்லப்பட்ட தப்புக்கள் தவறானதுன்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் தெரிய வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக, அதுவும் அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க கிட்டேருந்து மரியாதைகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். ரகசிய செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி, இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மருத்துவ செலவுகள், வீடு மனை வண்டி வாகன செலவுகள் அல்லது தாயாரின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளுக்காகவும் இன்று கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இன்று கையிருக்கு கையில் இருக்கிற பணம் கரையுமே தவிர அதனால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஆனால் அதுக்காக கையில் இருக்கிற பணத்தை செலவு பண்ற மாதிரி சூழ்நிலை வருது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு கையிருப்புகள் கரையக்கூடிய சஞ்சலமான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்ன விரயங்கள் ஏற்படும். நீங்களா ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு அதனால அதனால உங்க மனசையும் காயப்படுத்திக்கிட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய மனசையும் காயப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக எதிரிகளை உருவாக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குடும்பத்தில் இருக்கிற உங்க அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்க யாருக்கிட்டையாவது வாக்குவாதம் பண்ணி அவர்களை எதிரிகளாக மாற்றக்கூடிய ஆற்றல் இருக்கு. தேவையில்லாத பிரச்ச பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளுடன் வாக்குவாதம் ஏற்படும். துலாம் ராசி, லாபஸ்தானத்தில் சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால லாபம் வருவதில் தாமதம் ஏற்படும் அல்லது லாபத்தில் குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக வருமானம் ஏற்படுவதில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு, சம்பளமே இழுபறி நிலைமையா இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தால் அது இழுபறி நிலைமையை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கு உங்களுக்கு வரவேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டி வேற ஒருத்தர் தட்டி பறிச்சுட்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதனால உங்களுக்கு வரவேண்டிய லாபத்தில் தாமதம் அல்லது இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்கள்ல சற்று தேவையற்ற குழப்பங்கள் அல்லது கோபமான கோபதாபமான பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக பேசுங்க. அடுத்தவங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசாதீர்கள். அடுத்தவங்களை கிண்டல் பண்றது, கேலி பேசுறது இதெல்லாம் தவிர்த்தாலே உங்களுக்கு மரியாதைகள் கூடும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளின் மூலமாக உங்களுடைய உத்தியோக ரீதியான சில விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா தான் அவங்க தப்பு பண்ணினாங்கன்னே உங்களுக்கு தெரிய வரும். அந்த தப்பு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இழப்புகளில் இருந்து வந்த சங்கடங்கள் இப்பொழுது மாறி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு மனஸ்தாபம் அல்லது சங்கடமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். குடும்பத்துல உங்க வீட்டில் இருக்கிற மாமனார் மாமியார் யாரு கூடயாவது தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணுவீங்க. இன்று பதட்டம் அதிகரிக்கும். பிபி டென்ஷன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாம உணர்ச்சி வசப்பட்டு பேசி உங்களுடைய கௌரவத்தையும் உங்களுடைய நிம்மதியையும் நீங்களே கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் பேசுவது நல்லது. விருச்சிக ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சிக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய நீண்ட நாள் கவலைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கவலைகள் முடிவுக்கு வர்றதுனால உங்களுக்கு நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக இட இடமாற்றம் ஏற்படுறதுக்கோ வேலை ரீதியாக புதிய வேலையில் அமர்வதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய நீண்ட நாள் முயற்சிக்கு பிறகு உங்களுடைய நிலத்தையோ அல்லது வீட்டையோ விற்பதற்கு, அதாவது ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கு உண்டான முயற்சி அனுகூலத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. நண்பர்களின் ஆலோசனை லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். காரிய வெற்றி ஏற்படும். உங்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இடமாற்றம் முயற்சி வெற்றியை தரும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்குண்டான முன்னோ முன்னோட்டம் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். குறிப்பா இன்னைக்கு சந்திரன் பூரம் நட்சத்திர சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால வெளியூரிலிருந்து நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வரும். அதற்காக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். ராசிநாதன் செவ்வாய் பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால பதட்டம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம உங்க உடம்புல பதட்டம் அதிகரிக்கிறதுனால பதட்டம் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
தனுசு ராசி. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். மனதிற்கு பிடித்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியான முயற்சிகளில் புதிய முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் நீண்ட நாளைக்கு பிறகு நன்மைகளை ஏற்படுத்தும். தந்தை மகன், தந்தை மகள், தாய் மகன், தாய் மகள் உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இனிமையான வார்த்தைகள் மூலமாக வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சிலருக்கு அலைச்சல் ஏற்பட்டதுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இன்று வீண் வேலை காரணமாக நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதனால் உங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் ஏற்படாது. என்ன டைம் வேஸ்ட்டாக போகும், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு பண விரயமோ உங்களுக்கு பொருள் விரயமோ ஏற்படுவதில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதனால் கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமான அனுகூல பலன் உங்களுக்கு ஏற்படுறதுனால பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி விஷயத்தில் ஈகோ கிளாஷ் இருந்ததுன்னா பெற்றோரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஒற்றுமைக்குண்டான வழிவகை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். மகர ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் வேண்டாத விஷயத்தை பேசி தேவையில்லாமல் மனஸ்தாபத்தை வளர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் வாக்குவாதம் அல்லது வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானமாக பேசுங்க. குதர்க்க வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. மனசுக்கும் வார்த்தைக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறது இன்றைக்கி நீங்கள் ப்ரூவ் பண்ணுவீங்க. மனசில் ஒன்று நினைப்பீங்க, சொல்கிறது ஒரு வார்த்தையாக இருக்கும். அதனால் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் மனபேதம் ஏற்படும். மன முறிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் காரணமாக, கடன் சார்ந்த விஷயங்களின் காரணமாக எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் பேச்சுக்களும் உங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. அது உங்கள் குடும்ப நிம்மதிக்கு பங்கத்தை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவிலாகட்டும் குழந்தைகள் உறவிலாகட்டும் உங்களுக்கு வேண்டாத பேச்சுக்கள் மூலமாக மனஸ்தாபங்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் பேச்சுக்கு மறுப்பு பேசுவார்கள். அதனால தேவையில்லாமல் எதிர்த்து பேசுறதை தவிர்க்கிறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில், தொழில் சார்ந்த விவகாரங்கள் விவகாரங்களில் இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே ஆளுக்கு ரெண்டு தடவை பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கும். ஆன்லைன் பேமெண்ட் டிரான்சாக்ஷன் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் சற்று எச்சரிக்கையோடு பண்ணுங்கள். இல்லாட்டி ஒரே டிரான்சாக்ஷனுக்கு ரெண்டு பணம் கொடுக்குற மாதிரி ஆகிடும். கையிருப்பு கரையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
கும்பராசி. நண்பர்கள் மத்தியில் இருந்து வந்த அவச்சொல் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பில்லை. ஆனால் கடன் சார்ந்த விஷயங்கள்ல சற்று குழப்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அதற்கு உங்களுடைய நண்பர்களோ வாழ்க்கை துணையோ உங்களுக்கு உற்ற துணையாக இருந்து உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வுகள் விலகும். தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தால் அது வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. பிடிவாத குணத்தை விட்டொழித்தால் நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த கருத்து மோதலுக்கு உங்களுடைய பிடிவாத குணம் காரணமாக இருக்கும். அந்த பிடிவாத குணத்தை விட்டொழித்தால் நன்மைகள் ஏற்படும். உங்கள் சகோதர சகோதரிகளின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகளை முடிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால நண்பர்களின் உதவியின் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை சந்திக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உடன் பணியாற்றுபவர்கள் இதுவரைக்கும் உங்கள் பேரில் நன்மதிப்பு வச்சுருந்தாங்கன்னா அதை மேலும் வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாமல் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவப்பெயர் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் நண்பர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிடிவாத குணம் பிடிப்பதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவங்களை பற்றி தப்பான அபிப்பிராயத்தை பேசுவதை தவிர்த்தால் உங்களுக்கு மரியாதைகள் கூடும். மீன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் இழுபறி நிலைமை ஏற்பட்டு அனாவசியமாக வட்டி வரையம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் விஷயத்தை மாற்றி அமைப்பதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதாவது மாற்றி அமைக்கிறதுனா லோனை ரீ ரீஆர்கனைஸ் பண்ணுறது, ஒரு கடன் அடைச்சிட்டு இன்னொரு கடன் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸ் கையில் பணம் எக்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுக்கும் அதன் மூலமாக உங்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அனாவசிய பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள்னா உடம்புல இருக்கிற மருத்துவ தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருந்தாலும் அது வேண்டாத செலவுகளை ஏற்படுத்தும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் சுமைகளும் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கௌரவம் பாதிக்க பாதிக்காத வகையில் நன்மைகள் ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் உங்களுக்கு பண வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். குழந்தைகளால் தனலாபம் வரும். அதே சமயம் வியாபாரத்திலும் வருமானம் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.